அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மாலை வணக்கங்கள். ஏன் டக்குன்னு போயிட்டேன் இண்டிவிஜுவலாக சொல்லலைன்னா டைம் தான். என்னுடைய பழைய நோட்டு, அது ஏற்கனவே கிழிஞ்ச நோட்டு, அந்த நோட்டை எடுத்து ரப்பரை வச்சு அழிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நாளைக்கு டீச்சர் புதுசாக ஒரு நோட்டு கொண்டு வர சொல்லியிருக்காங்க. நோட்டு வீட்டில் இல்லை, அழிச்சுக்கிட்டே இருந்தேன். என் பேர் சாரு. நான் அழிச்சுக்கிட்டே இருந்தேன். அழிக்க அழிக்க என் ரப்பர் கரைஞ்சிக்கிட்டே போகுது. அது வேறு எனக்கு விதுக்குன்னு இருக்கு. ரப்பருக்கு நான் எங்கே போவேன்? இது போயிடுச்சுன்னா, கரைஞ்சு போயிடுச்சுன்னா. நான் இன்னும் அழிச்சிட்டே இருக்கேன். எல்லாம் அழிச்ச பிறகுதான் ஸ்ட்ரைக் ஆகுது எனக்கு. டீச்சர் ரைட்டு போட்டிருப்பாங்கல்ல ரெட்டிங்கில், அது அப்படியே இருக்குது, அதை அழிக்கவே முடியல. அந்த பக்கத்தை என்னால் திரும்ப யூஸ் பண்ணவே முடியாது. ஆனால் டீச்சர் புதுசாக நோட்டு கேட்குறாங்களே, நான் என்ன பண்ணுறது? எனக்கு ஒரே கவலையாக இருக்குது. அம்மாட்ட போய் நோட்டு கேட்க முடியாது. அம்மா அடிக்க வருவா, இதுக்கு தான் நான் உன்னை படிக்க போகாதேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. நான் என்ன பண்ணுறது? அப்பா இருக்கிற வரைக்கும் என்னைய தோளில் தூக்கிட்டே அப்பா போவார். தோளில் தான் எங்கள் அப்பா கூட நான் போவேன். போய் நான் எனக்கு ஒரு நோட்டு வேணும்னாலும் நான் 2 நோட்டு கேட்பேன். அப்பா வாங்கி கொடுத்துட்டு இன்னும் எழுத்துக்கடா செல்லுன்னு சொல்லுவார் எங்கள் அப்பா. அப்பா தான் இல்லையே. நான் திரும்ப வந்து பார்க்குறேன், அம்மாவை எட்டி பார்க்குறேன். நோட்டு இல்லைன்னா நாளைக்கு டீச்சர் அடிப்பாங்களே, எனக்கு கவலையாக இருக்குது. அம்மா இருமிக்கிட்டே இருப்பா. நான் போய் நோட்டு கேட்டேன்னா இன்னும் அதிகமாக இருமுவா. எனக்கு சங்கடமாக இருக்கும் எங்கள் அம்மா பார்க்கல. அம்மா பாவம், 10 வீட்டில் வேலை பார்க்குறேன். எங்கள் அம்மா 10 வீட்டில் வேலை பார்த்து என்னை காப்பாற்றுறேன். எங்கள் அம்மா அம்மாட்ட போய் நான் எப்படி நோட்டு கேட்க முடியும்? பாவம் இல்லை அம்மா, அம்மாட்ட காசு இல்லை. கங்கா என் கிளாஸில் படிக்கிறா, அவ வந்து புதுசு புதுசாக நோட்டு கொண்டு வருவா. பாதி தான் எழுதியிருப்பா, ஆனால் பாதி எழுத மாட்டா. அந்த நோட்டையாவது என்கிட்ட கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதையும் கொடுக்க மாட்டா. கடையில் வந்து வாங்கிக்கோன்னு சொல்லுவானே. அவங்க அப்பா கடை வச்சிருக்கிறாரு, நோட்டு புத்தகம் பேனா பென்சில் விற்கிற கடை வச்சிருக்காரு, அங்கே வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவார். அவ சொல்லுவா. வீட்டில் வகுப்பறையில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைங்களுக்கும் அவ ஸ்கூலில் அவ கடையிலேருந்து வர்ற நோட்டு, அவ கடையிலேருந்து வர்ற பேனா தான் இருக்கும். எங்கள் டீச்சருக்கெல்லாம் புதுசாக டைரி, புது புது பேனாலாம் கொண்டாந்து கொடுப்பா. அவ பேர் கங்கா. அவ என் ஃப்ரெண்டு தான். ஆனால் அவ கடையிலையாவது போய் கேட்கலாம் ஒரு நோட்டு அப்படின்னு சொல்லி போய் பார்ப்பேன். ஆனால் அவள் கடையில் கொட்டை எழுத்துல எழுதியிருப்பாங்க, கடன் அன்பை முறிக்கும்னு சொல்லி. நான் அதனால் என்றைக்குமே கங்கா என்கிட்ட அன்பாகவே இருந்தாள். அவ அன்பு பூரா எப்பவுமே முறிந்த அன்பாகவே இருந்துச்சு. எனக்கு வேறு வழி தெரியல. நீ திருடலாமான்னு யோசித்தேன். ஓ, எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது திருடுனா, எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது, நான் திருட மாட்டேன் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டேன் நான். ஆனால் டீச்சர் அடிப்பாங்களே, பரவாயில்ல அடிக்கட்டும், அம்மாட்ட வாங்காத அடியா, அம்மா தான் அடி அடின்னு அடிப்பாளே, எனக்கு எல்லாமே மரத்து போச்சு, அடிக்கட்டும், டீச்சர்கிட்ட அடி வாங்கிக்கலாம்.
ஆனால் அடி வாங்கின டீச்சரும் விட மாட்டாங்களே, நாளைக்கு நீ நோட்டு கொண்டு வரணும்னு சொல்லுவாங்களே, சொல்லிட்டு நான் நாளைக்கு நீ நோட்டு கொண்டு இல்லைன்னா உங்கள் அம்மா கூட தான் வரணும்னு சொல்லுவாங்களே. ஆனால் அம்மாவை கூப்பிட்டு அம்மா வரமாட்டா, நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு கஷ்டமாக இருக்குது. அம்மாட்ட போய் நோட்டு நான் போய் கேட்டேன்னா அவ்வளோதான், போகாத, படிக்க போகாத, உன்னை யார் படிக்க போக சொன்னான்னு சொல்லுவா. அம்மா சொல்லுவா, நான் 10 வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், நம்ம வீட்டில் மட்டும் நீ வேலை பார்க்க மாட்டியான்னு அம்மா என்னை கேட்பா. அதனால் எங்கள் வீட்டு வேலையை பூரா நான் தான் பார்ப்பேன். சமைக்கிறது முதற்கொண்டு எனக்கு எல்லாமே நல்லா தெரியும். நான் சமைப்பேன், பாத்திரம் விளக்குவேன், எல்லாமே நான் தான் பார்ப்பேன். ஆனாலும் எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. நான் கேட்பேன் அம்மாட்ட. நான் என்னுடைய பழைய நோட்டு புத்தகத்தில் ஒரு பின்னாடி இருக்கிற அட்டை இருக்கு இல்லையா, அந்த அட்டையில் வந்து ஒரு படம் வரைஞ்சி வச்சுருக்கேன். அந்த படத்தில் நான் பட்டம் வாங்கின மாதிரி வரைஞ்சிருப்பேன். மேலே இருந்து எங்கள் அப்பா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். அது மாதிரி நான் வரைஞ்சி வச்சுருக்கேன் என் நோட்டில். இதுதான் நான் சாரு. நான் படிக்கணும், நான் படிக்கணும், எனக்கு படிக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். அதை விட நான் படிக்கணும்னா எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் படிக்கிறது. எனக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கத்தான் போகும், நான் படிப்பேன். நண்பருக்குரிய வினோத் அவர்களே, 86வது கதை பிச்சை புகினும். நான் இந்த கதையை சொல்றப்ப நெகிழாமல் சொல்லிடணும், குரல்ல பிசிறு தட்டாமல் சொல்லியிருந்தா ஆசைப்படுறேன். நான் ஆசைப்பட்டேன், அதுக்கு பயிற்சியெல்லாம் கூட எடுத்துக்கிட்டேன். ஆனாலும் முடியல வினோத் சார். நீங்கள் ஒவ்வொரு முறையும் என்னை அழ வைக்கிறீங்க உங்களுடைய கதைகள் மூலமா. பேசும் பூனை மூலமா அழ வச்சாரு, இப்ப பிச்சை புகுனும் என்ற ஒரு சார்வின் மூலமாக அள வச்சுட்டு தான் இருக்கிறார். 100 கதைகள், அத்தனை கதைகளையும் உள்வாங்கியிருக்கிறேன். குறுங்கதைகள், அற்புதமான குறுங்கதைகள் ஒவ்வொன்றும் ஒரு பாருங்களேன். அடுத்து ஒரு அற்புதமான கதை. நான் ஒரு தாத்தா, என் பேத்தி வந்து மேஜைக்கு அடியில் உட்கார்ந்துட்டு இருக்கா. எனக்கு தெரியும், இருந்தாலும் கேட்குறேன், குட்டி பாப்பா எங்க இருக்கு அப்படின்னு கேட்குறேன். கீழே அப்படின்றா பேத்தி. குட்டி பாப்பா கீழே என்ன பண்ணுது மேஜைக்கு கீழே? பாப்பா சொல்றா, எறும்புக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்கேன்னு. எனக்கு ஆச்சரியமா போச்சு, எறும்புக்கு முத்தமா? எறும்புனாலே பயந்து ஓடுவோம், எறும்புனா கடிக்கும். ஆனால் என் பேத்தியினுடைய வாஞ்சை, என் பேத்தியினுடைய கருணை எறும்பு கடிக்கும் என்பதை கடந்து போனதே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். எனக்கு இன்னும் கவிதை வரிகள் தேவை அதிலிருந்து. அதனால இன்னும் அந்த பேச்சிட்ட நான் மேற்கொண்டு கேட்கிறேன், என்ன புதுசா எறும்புக்கு முத்தம்? உன்னை என் பேத்தி சொல்றா, என்னுடைய அந்த எறும்பு தாத்தா ரொம்ப குட்டி தாத்தா, அது எவ்வளோ சமத்து தெரியுமா அப்படின்னு சொன்னான்.
அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அது உன்னை கடிக்காதா அப்படின்னு கேட்டேன் நான். உன்னை கடிக்காதாம்மா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என் பேத்தி சொல்றா, சிறுசுனா கடிக்க தான் செய்வாங்க, பெரியவங்க நாம தானே மன்னிக்கணும் அப்படின்னா. சின்ன இதழ்களில் இருந்து வந்த, சின்ன இதழ்களில் வந்த பெரிய விஷயம். ஏன்னா அது எறும்பை முத்தமிட்ட இதழ்கள் அல்லவா. இது என்ன சார் சொல்றது, ஜப்பான் ஹைக்கூ கவிதைகள்லாம் சொல்றீங்க, இது விருதுநகர் வினோத் சாரனுடைய ஹைக்கூ குறுங்கதைன்னு சொல்லலாமா? அட்டகாசம் பண்றீங்க வினோத் சார். பரந்த வெளிதான், 100 கதைகளும் 100 விதம். நான் கூட ஏதாவது ஒன்றில் ஏதாவது ஒரு இணைப்பு வந்துருமா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஒன்றும் கிடையாது, ஒன்னொன்று அங்கங்க தனித்தனியா நிற்குது. எப்படி யோசித்தாரு, எப்படி இப்படிலாம் உருவாக்குனாரு? இது கவிதைக்குள் கதையா, கதைக்குள் கவிதையா? ஒரு அற்புதத்தை விளைவிச்சார். நம்ம எடுத்து எனக்கு பிடிஎஃப்ல தான் கொடுத்தாரு, எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் அப்படியே எடுத்துட்டேன், காப்பி எடுத்து வச்சிருக்கேன் நான். என்னை நிறைய கதைகள் வந்து கலங்கடித்தது. ஒரு அற்புதமான இன்னொரு கதையை கூட சொல்லலாம் நான், அதோடு நான் நிறைவு செய்கிறேன் நேரம் கருதி. ஒரு இலையை பற்றி சொல்லியிருப்பீங்களே, டீ இலை, புதினா, ஒரு அற்புதமான கதை. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டீ கடையில் நான் போகிறது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டீ கடையில் நான் போனேன்னா அப்படியே அந்த எந்த டீ கடைக்கு போனாலும் முதல்ல கேட்பேன், லெமன் டீ அப்படின்னு கேட்பேன். லெமன் டீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வந்துடுவேன் நான். எனக்கு லெமன் டீ பிடிக்கும். 20 கடை வரைக்கும் போயிட்டு நான் அவங்களோட சண்டை போட்டு வந்திருக்கேன். ஏன்னா அந்த லெமன் டீ கேட்ட உடனே அதில் ஒரு புதினா இலையை போட்டு கொடுங்கன்னு கேட்பேன். இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், முரண்டு பிடிச்சிட்டு நான் வந்துடுவேன். என்னுடைய கேரக்டர் அது. என்ன இந்த சாதாரண டீக்கும் லெமன் டீக்கும் என்ன வித்தியாசம்? சாதாரண டீலையாவது பால் ஊற்றுவாங்க, இது வெறும் சுடுதண்ணி, எச்சி டம்ளரை கழுவக்கூடிய சுடுதண்ணி, அப்படிதானே? அதை கழுவுவாங்க, அதை டைரெக்டாக டம்ளரில் ஊற்றுறாங்க, அவ்வளோதான். அந்த சுடுதண்ணியில் கொஞ்சம் ஒரு 3 சொட்டு லெமனை விட்டு பாதி சர்க்கரை போட்டு ஒரு ஆற்று ஆற்றி கொடுத்தா அதுதான் லெமன் டீ. ஆனால் அதுக்கு காஸ்ட்லியாக வேறு இருக்கும், அதுக்கு காசு வேறு கூட இருக்கும். பார்த்தீங்களா, லெமன் டீனா 20 ரூபா அப்படின்ட்டுருவாங்க. சரி ஓகே பரவாயில்ல, ஆனால் எனக்கு லெமன் டீ பிடிக்கும். இதற்காக நான் அடுத்து இன்னும் ஒரு சில நாட்களே நான் 25வது முறையாக கடையை புறக்கணிச்சேன்ற செய்தி உங்களுக்கு வந்துடும். வெள்ளி விழாவே கொண்டாடிடலாம். அந்த மாதிரி நான் கேட்டுகிட்டே இருப்பேன். அப்படிதான் ஒரு கடைக்கு போனேன், ஒருத்தர்லாம் போய் கேட்டோன்னே என்னப்பா அது இல்லை புதினா இல்லைன்னொடனே கோச்சிட்டு போறாரு, சரியான லூஸ் அப்படின்னா பரவாயில்ல. அடுத்து இன்னொரு கடைக்கு போகிறேன், பா லெமன் டீ இருக்கா? இருக்கு அப்படின்னா லெமன் டீ போட்டு கொடுத்தேனேப்பா ஒரு புதினா இலை போடு அப்படின்னு. ஐயா இல்லைங்கய்யா, அப்போ நாளைக்கு வர்றேன், நாளைக்கு கொடுத்துருப்பா அப்படின்னு சொன்னேன். அடுத்த நாளும் போகிறேன், அதே லெமன் டீ கேட்குறேன், லெமன் டீ கொடுக்குறாரு. பா புதினா இலை இல்லையே அப்படின்னோடனே அவனும் சொன்னான், புதினா இலை இல்லைங்கய்யா, இருக்கிறத குடிங்கயான்னா.
அப்படியே டீ கிளாஸை வச்சுட்டு நான் வந்துட்டேன். நான் நினைத்து கூட பார்த்தேன், அவன் என்ன செஞ்சிருப்பான் அந்த டீ கிளாஸை அப்படின்னு சொல்லி. அவனா குடிச்சிருப்பான், இல்லை கீழே தான் ஊற்றிருப்பான். ஆனால் என்னுடைய கட்சி என்ன தெரியுமா, நான் கேட்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த புதினா இலை என்பது வெறும் இலை கிடையாது. அதில் பரிவு, நட்பு, அக்கறை, கவனம் அத்தனையும் இருக்கிறது என்பது என்னுடைய வாதம். எனக்கு புரிகிறது, ஆனால் என் மரம் அண்டைக்கு அந்த அறிவுக்கு புரியவில்லை. இதுவெல்லாம் எந்த டீ கடையிலும் கிடைக்காது அப்படின்றது என் மரமண்டைக்கு நீங்களாவது சொல்லுவீங்களா கேட்கிறார் அவர். நான் கேட்கல, யார் கேட்கிறார்? வினோத் சார் கேட்கிறார். இதுக்கு நீங்கள் ஒரு நல்ல கைதட்டு கொடுக்கலாமே, அப்பதான் உற்சாகமாக இருக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா சோர்வடைஞ்சிருவீங்க, துதி இறங்கிரும். ஒரு குருவுக்கும் சிஷியனுக்குமான ஒரு உறவு, அவ்வளோதான். அவர் பதிப்பகத்தில் அவர் 100 கதைகள் போட்டிருக்காரு சார், படிச்சிருப்பீங்க எல்லாருமே. 2 பதிப்புகளை போட்டிருக்காரு, கலெக்ஷன் இருக்கு இல்லையா? அன்னுடைய பதிப்பகத்திலே தன்னுடைய சிஷ்யனுக்கு 100 கதைகள் நீ குறுங்கதைகள் பண்ணியிருக்கியா, கொண்டு வா, நம்ம பதிப்பகத்திலே பண்ணலாம், நான் எங்கே பதிக்கிறேன் என் சிறுகதைகளை அங்கே நீ பதித்துக் கொள்ளலாம் சொல்லி ஒரு கொடுத்திருக்காரு பார்த்தீங்களா, ஒரு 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 சான்ஸ். இதுதான் வினோத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம். ஒரு குருவால் இதற்கு மேல பெரிய கொடையை ஒரு சிஷ்யனுக்கு கொடுத்து விட முடியாது. உங்கள் குரு சிஷ்யனுடைய உறவுக்கும் அன்புக்கும் மனமார்ந்த பாராட்டுகள், ஒரு நல்ல கைதட்டலோடு. ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்லிட்டு விடைபெறேன். ஒன்று, நம்மளுடைய எஸ்ரா சாருடைய ஒரு கதை, தன்னை கடந்தவன் அப்படின்ற கதை சொல்லலாம்னு தான் வந்தேன். வந்தோடனே சொல்லிட்டாரு, ஸ்னோத்தை அடக்கி வாசி, 10 நிமிஷத்துக்கு மேலே போகணுன்ட்டாரு. அதனால் நான் அடக்கி வாசிட்டேன். தன்னை கடந்தவன்ற கதை படிங்க. இப்போ கூட சார்ட்ட கூட கேட்டேன், அது என்ன, எப்படி சார் எழுதுனீங்க அந்த சிறுகதை தான், எப்படி சார் எழுதுனீங்க, என்னை போட்டு உழுக்குது சார்னு சொன்னேன். நீங்கள் தயவு செய்து அந்த கதையை படிங்க, தன்னை கடந்தவர். ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு தந்தைக்கும் படிக்க வேண்டிய கதை, அற்புதமான கதை. வாழ்வியலை சொல்லும், நீங்கள் யார் என்பதை சொல்லும். ஆண்கள் கண்டிப்பாக, ஆண்கள் பெண்கள் படிக்கக்கூடாது இல்லை, ஆண்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு அப்பாவும் படிக்க வேண்டிய கதை. உருகி போவீர்கள். அந்த அப்பாவை போல ஒரு 10% அல்லது 20% நாம் இருந்தால் நாம் தான் மிகச்சிறந்த அப்பா. இப்படி ஒரு வடிச்சிருக்கா. நான் எப்படி சார் எழுதுனீங்கன்னு கேட்டேன் இப்போ ஈவினிங் வந்த உடனே. ஸோ அதை படிங்க, அது ஒரு கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, இந்த சைனால ஒருத்தர் டீ கடைக்கு போறாரு, டீ குடிக்கிறதுக்கு போறாரு, பேப்பர் வாங்குறாரு. அங்கே பேப்பர் விற்பாங்க இல்லையா, பேப்பர் கேட்குறாரு. இந்த பேப்பரை வாங்கி பார்க்குறாரு. அவருக்கு படிக்க தெரியாது. படிக்க தெரியாதவர் எதுக்குடா பேப்பர் வாங்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, உனக்கு தான் படிக்க தெரியாது, எதுக்கு பேப்பர் வாங்குறேன்னு. அவர் சொல்லியிருக்காரு, அந்த பேப்பரை வாங்கி டீயை குடிச்சிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு போயிடுவார். எனக்கு படிக்க தெரியாது, ஆனால் படிக்க தெரிந்தவர்கள் எத்தனையோ பேர் காசு இல்லாமல் இதில் வாங்காமல் இருக்கலாம். அவர்கள் அதை படிக்கட்டும். ஏனென்றால் படித்தவர்களுடைய எண்ணிக்கை கூடுகின்ற பொழுது என் தேசம் வளர்ச்சி பெறும், என் தேசம் உயர்வடைய வேண்டும். இந்த உயர்ந்த சிந்தனை அவன் சொல்லிட்டு போயிருக்கான். ஒரு சாதாரண வழிப்போக்கன், ஒரு கூலி தொழிலாளி. உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், இந்த புத்தகங்களை ஒன்று மட்டும் வாங்கிச் செல்லாதீர்கள், சுயநலமாக இருக்காதீர்கள். அது உங்களுக்கு மட்டும்தான், நீங்கள் பொதுநலமாக இருக்க வேண்டும். ஒன்றுக்கு ஐந்தாக வாங்கி போங்கள். ஒன்றை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், மற்றொன்றை உங்கள் நண்பர்களுக்கு, படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ள குழந்தைகளுக்கு யாருக்காவது கொடுத்து ஊட்டி விடுங்கள். அதுதான் அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு கை கொடுக்கல் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்து, ஒரே ஒரு விஷயம் சார், நம்ம முத்துமணி சாரை பற்றி சொல்லணும். நான் அங்கே ஈவினிங்கே போட்டேன். அவர் ஃபேமிலி மேம், அவருடைய ஃபேஸ்புக் பார்க்குறீங்களா? அவருடைய ஸ்டோரி பார்க்குறீங்களா? தலைவர் கிளப்புறாரு டெய்லி. அப்பா அவர் இதை பார்க்காம நான் விடுறதே கிடையாது. பார்க்குறீங்களா? நீங்கள் பார்க்குறீங்களா? அட்டகாசமாக பண்ணுறாரு. நீங்கள் எல்லாருமே பாருங்கள் சாருடைய ஃபேஸ்புக்கில் வேற எங்கேயும் போடுறாரான்னு எனக்கு தெரியல. நான் ரசித்து போகிறேன், சொக்கி போகிறேன். அப்படி ஒரு அற்புதமான ஒரு பாடல் வரிகள். அதை கண்டுபிடிச்சு அவர் செலக்ட் பண்ணி பண்ணுறாரு சின்சியராக. நான் உண்மையிலே அவருக்கு ரசிகன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு தந்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.